சூப்பராக நச்சுன்னு கும்முன்னு டேஸ்ட்டாக அதிகமாக காசு செலவழிக்க தேவையில்ல, வீட்டிலேயே kfc chicken எப்படி டக்குன்னு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு மோர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு கப் ஆட் பண்ணியிருக்கேன். அதோட ஒரு கப் வந்துட்டு வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். நான் தண்ணி வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை மிக்ஸ் பண்ண தண்ணி தான் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். அதனால நான் ஒரு ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறமேட்டு மிளகுத்தூள் உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம சிக்கன் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை ஒன்று ஒன்றா உள்ளே போட்டு நல்லா மூழ்கிற அளவுக்கு வச்சுட்டு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் நல்லா ஊற விட்டுருங்க. அதுக்கடுத்து நம்ம மசாலாஸ் இதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா, உப்பு ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே நம்ம சிக்கன் ஊற வச்சதுலேயே ஆட் பண்ணியிருக்கோம். அதனால ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டா போதும். அப்புறமா ஆனியன் பவுடர் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கார்லிக் பவுடர் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், சீரகத்தூள் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன். இது எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. அதாவது மாவு வந்துட்டு அதுலேருந்து வெளியில் போயிடக்கூடாது, அந்தளவுக்கு ஒரு நல்ல தட்டை எடுத்து வச்சுட்டு ஒன்றரை கப் அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். அதிலே வந்துட்டு ஒரு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். தென் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மசாலாஸ், அதெல்லாம் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா கிண்டி விட்டுருங்க. எந்த இடத்துலையுமே வந்துட்டு மசாலாஸ் வந்துட்டு தனியாக தெரியக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா டேஸ்ட் வராது. நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் நம்ம சிக்கன் வந்துட்டு ஓவர் நைட் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, இது வந்துட்டு நான் ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேன். அதை எடுத்துக்கோங்க. தனியாக வந்துட்டு கடாயில் எண்ணெயை ஃபஸ்ட்டே ஊற்றி நல்லா எண்ணெய் சூடாகட்டும், அந்த அளவுக்கு வந்துட்டு விட்டுருங்க. அப்புறமா நம்ம ஊற வச்சிருக்க சிக்கனை வந்துட்டு பார்க்க போயிடலாம். ஊற வச்சிருக்க சிக்கனை வந்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஓவர் நைட்டு வந்துட்டு ஊற வச்சுருக்கேன். அதை வந்துட்டு நம்ம மைதா மாவு கோட்டிங் இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு போட்டு நல்ல மைதா மாவு வந்துட்டு பெரட்டி எடுங்க. சும்மா போட்டதும் எடுத்து நம்ம போட்டுறக்கூடாது, அது நல்லா இருக்காது. நல்லா மைதா மாவில் அப்படி குளக்கட்டை பிடிப்பீங்களே அந்த மாதிரி பிடிச்சி நல்லா உதுத்து விட்டுட்டு அப்புறமா ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம நார்மல் வாட்டரே வந்துட்டு இருந்தால் போதும். அதில் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு செகண்ட் வந்துட்டு விட்டுட்டு மறுபடியும் அதை எடுத்து மைதா மாவு கோட்டிங்கில் வந்துட்டு போடுங்க. அப்பையும் வந்துட்டு நல்லா குளக்கட்டை பிடிக்கிற மாதிரி அதை நல்லா பிடிச்சி விட்டுட்டு நல்லா உதுத்து விடுங்க. அப்படியே கட்டியாக அப்படி பிடிச்சிட்டு டப்புன்னு வந்துட்டு நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிடக்கூடாது. நல்லா இதை போட்டதுக்கப்புறம் ரெண்டு மூணு தடவை உதுத்து விட்டுட்டு அதுக்கடுத்து போடுங்க. அப்புறம் பார்த்தீங்கனாலே மேலே தெரியும் அப்படியே இந்த செதில் செதிலாக ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. அதை போட்டு நல்லா வந்துட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி எடுங்க. அப்படியே வரிசை வரிசையாக வந்துட்டு எல்லாத்தையுமே பண்ணுங்கள். இந்த சிக்கனை பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்படியே கேஎஃப்சியை விடவே எனக்கு டேஸ்ட்டில் வந்துட்டு வீட்டில் பண்ணுறதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆல்ரெடி நான் கேஎஃப்சியில் வந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு செட் ஆகலைன்னு தான் வந்துட்டு வீட்டிலே வந்துட்டு ட்ரை பண்ணேன். வேறு லெவலில் இருந்துச்சு. உண்மையாகவே சொல்கிறேன், நீங்கள் இந்த மாதிரி ஒன் டைம் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். நான் வந்துட்டு ஒரு கோட்டிங் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரெண்டு மூணு கோட்டிங் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்துட்டு மொறு மொறுன்னு சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க ஒரு தடவை வந்துட்டு மைதா மாவில் டிப் பண்ணி எடுத்து நான் தண்ணியில் முக்கிய மறுபடியும் வந்துட்டு மைதா மாவில் முக்கிய எடுத்து அந்த மாதிரி ரெண்டு மூணு வந்துட்டு கோட்டிங் கூட ஆட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஓவர் நைட் வந்துட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகுத்தூள் இதெல்லாமே வந்துட்டு சிக்கனில் போட்டு நல்லா ஊற வச்சிருக்கோம் இல்லையா, அந்த ஸ்மெல் இருக்கே அப்பாடா ஹோஹோன்னு இருந்துச்சு. சிக்கன் சாப்பிடும்போது அந்த ஸ்மெல் வந்துட்டு உங்களுக்கு தெரியும் பாருங்களேன், வேறு லெவலில் இருந்துச்சு. நானே இதுக்கு பயங்கரமாக அடிக்ட் ஆகிட்டேன்னு தான் வந்துட்டு சொல்லணும்.
வீட்டில் வந்துட்டு இது அவ்வளோவா டெய்லி சாப்பிட்டா ஹெல்த்தி கிடையாது சிக்கன் அப்படின்றதுனால என்னை கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா எனக்கு டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிருச்சு. நம்ம ஷாப்பில் வாங்கினோன்னா ரேட்டும் ஜாஸ்தி, இந்த அளவுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்குமான்னு தெரியல. பட் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்ததுனால சொல்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. செம்ம ஈஸியாக இருந்துச்சு. நீங்கள் வந்துட்டு ஓவர் நைட் கூட ஊற வைக்க தேவையில்ல. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வந்துட்டு ஊற வச்சு செஞ்சு பார்த்தாலே போதும், அவ்வளோ நல்லாயிருக்கும். சேம் இதே பேட்டர்ன் எடுத்து நம்ம சவர்மாவிலே வந்துட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் நம்ம ஃப்ரை பண்ணுறோம், அதில் வந்துட்டு நம்ம பேனில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்து நார்மலாக வந்துட்டு சப்பாத்தியோட கூட வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். அந்த பொரிச்சு எடுக்கும்போதே பாருங்களேன், அப்படியே அது மேலே வந்துட்டு அந்த நம்ம கொடுத்துருக்க கோட்டிங்லாம் வந்துட்டு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு உண்மையாகவே சொல்கிறேன், இதை வந்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சூப்பராக இருந்துச்சா எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.